இந்த தபால் கார்டை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாம் சுதா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா ஜோதிமா அப்படின்னு எனது செல்ல மகள் கேட்குறாங்க. அதுக்கு எனது சகோதரி சொல்கிறாங்க, ஆமாம் சுதா நான் பார்த்தேன், டிபி சூப்பர் அப்படிங்கிறாங்க. மோகன் அண்ணா வணக்கம். ஜிஜி மோகன் அண்ணா வந்தாங்க, லைக்கை போட்டாங்க, 4 கமாண்டை கொடுத்தாங்க. அப்புறம் அடுத்த லைவுக்கு போயிருப்பாங்க அண்ணா. இல்லைன்னா உங்களுடைய லைவை நான் என்னோட டிவியில் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார் அண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். டைரக்டாக நான் என்னோட டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சகோதரியே அப்படிம்பாங்க. ஜோதிமா என்ன சமையல் மதியம்? அக்கா என்ன சமையல்? என்ன ஒரு பாசம் பாருங்க. நான் கேட்குறேன், எனது அருமை சகோதரி என்கிட்ட கேட்குறாங்க. இன்னைக்கு சாம்பார் தாம்மா, ஆல்ரெடி வெள்ளிக்கிழமை இல்லையா, இன்னைக்கு சாம்பார் தான். கடையை திறந்தேன், தைக்கலான்னு ஒரு மூடு வந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு தப்போம், ஒரு லைவ் போட்டு பார்ப்போம். நைட்டு லைவுக்கு யாருமே வரலையா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன இப்படி ஓடுதே நம்ம லைவ் அப்படின்னு. அப்புறம் ஒரு ஐடி வேற, ஒரு பொல்லாத ஐடி வேற வந்துச்சா. ஓகே ஓகே அம்மா, அடுத்த லைவில் எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு போடுவேன் தம்பி, தியாகராஜன் தம்பி. இன்னைக்கு வந்து நான் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். தினசரி 4 மணிக்கு லைவ் உண்டு, வாங்க, டைம் கிடைக்கும் போது வாங்க பேசலாம். இரவு 9 மணி. அக்கா சம்மந்தி சாப்பாடு கொடுத்து விட்டுட்டாங்க, சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே. எனது அருமை மகள் என்ன செய்கிறாங்க ரம்யா? எனது செல்ல பேரன் என்ன செய்கிறாரு? எனக்கு நேரில் வந்து பார்க்கணும் போல ஒரு ஃபீலிங் இருக்கு ஜோதி சிஸ்டர். பாரதி பிரதர் நீங்க சேனலா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். நான் பார்த்தேன், சேனல் இல்லை, ஒரு எதுக்கும் கேளுங்க. தியாகராஜன் தம்பி வீடியோ புரியலையே, வீடியோ என்ன செய்யணும்? கிளியர் பண்ணணுமா? பளிச்சுனா இந்த அதுக்காகவே இப்போ நான் இந்த நேரத்தில் போட்டது. வீடியோ பளிச்சுன்னு தெரியுதாம்மா? கிளியராக தெரியுதுன்னு சொல்கிறீங்களா ஜோதி சிஸ்டர்?
வீடியோ கால் பண்ணுங்கக்கா அப்படிங்கிறீங்களா? பண்றேம்மா, பண்றேன். லைவை முடிச்சுட்டு பண்றேன். ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கீங்க. நான் கால் பண்றேன் ஜோதிமா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள். நான் வீடியோ கால் போடுறேன், வாட்ஸ்அப் கால் போடுறேன். லைவை முடிச்சுட்டு போடுறேன். எனது செல்ல பேரனை பார்க்கணும்ல. நான் நம்ம வீட்டில் இங்கே 3 4 குழந்தைங்களுக்குமே நான் தான் பக்கத்தில் இருந்தேன். அதனால எனக்கு அந்த அனுபவம், அந்த ஒரு உணர்வு. ஓகே சுதா அப்படிங்கிறாங்க. பாருங்க அக்கா அப்படிங்கிறாங்க. நான் வீடியோ கால் லைவை முடிச்சுட்டு போடுறேன். இப்போ வந்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். இப்போ நல்லா கிளியராக தெரியுதா? இனிமேல் நம்மளுக்கு வீடியோ கிளியரன்ஸ் பிரச்சனையே இருக்காது. அந்த அளவுக்கு மேலே மாடியில் இது வச்சுருக்காங்க, அது என்னது, இந்த நெட்டு. ஓகே அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. அந்த சுதா செல்லம் கேட்டாங்க பாருங்க, நீங்களே சொல்லிருங்க தியாகராஜன் தம்பி. அப்படியா? இருக்கட்டும்மா, அதெல்லாம் ஊறி வந்து நம்ம சுமதி பையனை கையில வாங்க வந்து இவ்வளோண்டு, அது இன்னைக்கு என்ன வாயடிக்குது ஹாஸ்பிட்டல்ல போய்.